பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3 11வது கணக்கு பார்க்கிறோம். நீங்கள் ஒரு பாடலை பதிவிறக்கம் செய்யும் போது எக்ஸ் வினாடிகளுக்கு பிறகு பதிவிறக்கம் செய்ய வேண்டிய மீதமுள்ள பாடலின் சதவீதம் ஒய்யானது தசமத்தில் கொடுத்திருக்கிறாங்க. Y equal to -0.1x plus 1 என்ற சமன்பாட்டின் மூலம் குறிக்கப்பட்டால் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் பாடலின் மொத்த எம்பி அளவை காண்கன்னு கேட்டிருக்கு. இரண்டாவது சப்டிவிஷனில் 75% பாடலை பதிவிறக்கம் செய்ய எவ்வளவு வினாடிகள் ஆகும்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை வினாடிகள் கழித்து பாடல் முழுமையாக பதிவிறக்கம் செய்யப்படும்னு மூன்றாவது சப்டிவிஷனில் கேட்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை முதல்ல எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு y equal to -0.1x plus 1 ஆகும். பாடலின் கால அளவானது x வினாடிகளில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பாடலின் சதவீதம், பதிவிறக்கம் செய்யக்கூடிய சதவீதமானது ஒய்யின் மதிப்புகளில் மெகாபைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் பாடலின் மொத்த மெகாபைட் அளவை காண்க. அப்போ மொத்த மெகாபைட் அப்படிங்கிறப்ப எக்ஸ் வினாடிகளுக்கு பதிவிறக்கம் செய்யும் பொழுது எக்ஸ் வினாடிகளுக்கு பிறகு ஆகக்கூடிய கால அளவு அப்படின்னா எக்ஸுக்கு 0ன்னு கொடுத்துக்கலாம். சப்டிவிஷன் 1ல் எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்னு பிரதியிட்டு பாடலின் மொத்த எம்பி அளவை காண்க. மொத்த எம்பி அளவுங்கிறப்ப ஒய்யோட மதிப்பு கணக்கிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 0 எனும் பொழுது ஒய் ஈக்குவல் டு -0.1 பெருக்கல் 0 ப்ளஸ் 1. இப்போ ஒய் ஈக்குவல் டு 0வால் -0.1 பெருக்கிறப்ப 0 1, ஒய் ஈக்குவல் டு 1. Y equal to 1 என்பது பாடலின் மொத்த மெகாபைட். தேர்ஃபோர் பாடலின் மொத்த அளவு ஈக்குவல் டு 1 மெகாபைட் என கிடைத்துள்ளது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன்ல 75% பாடலை பதிவிறக்கம் செய்ய எவ்வளவு வினாடிகள் ஆகும்னு கேட்டிருக்கிறாங்க. 75% பாடலை பதிவிறக்கம் செய்ய எவ்வளவு வினாடிகள் ஆகும்னு கேட்டிருக்கு. மீதமுள்ள பாடலின் சதவீதம் தான் ஒய்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப 75% பாடலை பதிவிறக்கம் செய்ய எவ்வளவு வினாடிகள்னா மீதமுள்ள பாடல் எவ்வளவு? 25% மீதமுள்ள சதவீதம் ஆகும். ஒய் ஈக்குவல் டு 25%, மீதமுள்ள சதவீதம் எவ்வளவு? 25% என்ன பதிவிறக்கம் ஆகணும். அந்த 25%னு கொடுத்துக்கலாம். சதவீதம் எனும் பொழுது பை 100ன்னு கொடுப்போம். ஒரு நம்பரை 25 100ஆல் வகுக்கிறோம்னா புள்ளிக்கு அடுத்து 2 நம்பர் வரும். இப்போ 0.25ன்னு இந்த மதிப்பு எழுதிக்கலாம். ஒய்க்கு பதிலாக இந்த மதிப்பை பிரதியிடலாம் சமன்பாட்டில். ஒய்க்கு 0.25 ஈக்குவல் டு வலது பக்கம் -0.1 எக்ஸ் ப்ளஸ் 1.
இடது பக்கம் இருக்கக்கூடிய வலது பக்கம் இருக்கக்கூடிய +1 இடது பக்கம் வரப்ப -1 ஆகும். ஈக்குவல் டு -0.1 எக்ஸு. 1லேருந்து 0.25 கழிச்சிட்டோம் அப்படின்னா -0.75 ஈக்குவல் டு -0.1 எக்ஸு. மைனஸ் மைனஸ் cancel ஆகிடும். 0 புள்ளி எக்ஸ் உறுப்பை இடது பக்கமும் மாறிலி உறுப்பை வலது பக்கமும் கொண்டு வந்து எழுதிக்கலாம். 0.1 எக்ஸ் ஈக்குவல் டு 0.75. இதை சுருக்கலாம். எக்ஸும் 0.1 பெருக்கல்ல இருக்கிறதுனால வலது பக்கம் 0.1 போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். டினாமினேட்டரில் பாயிண்ட்டுக்கு அடுத்து ஒரு எண் இருக்கிறதுனால நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு 10ஆல் பெருக்கிக்கலாம். அப்போ 10 பை 10. 10ஆல் பெருக்கிறப்ப நியூமரேட்டரில் பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு நம்பர் புள்ளிக்கு முன்னாடி வந்ததுன்னா 7.5. 10ஆல் பெருக்கிறப்ப டினாமினேட்டரில் பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடும், பை 1. எக்ஸ் ஈக்குவல் டு 7.5. ஸோ அப்போ பாடலை பதிவிறக்கம் செய்ய எவ்வளவு வினாடிகள் ஆகும் அப்படின்னா 7.5 வினாடிகள். தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு 7.5 வினாடிகள். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். எத்தனை வினாடிகள் கழித்து பாடலை முழுமையாக பதிவிறக்கம் செய்யப்படும்னு கேட்டிருக்கு. ஒரு பாடல் முழுமையாக பதிவிறக்கம் செஞ்சது அப்படின்னா அங்கே மீதம் இருக்கக்கூடிய அளவு எதுவுமே இருக்காது. அப்போ மீதம் இருக்கக்கூடிய அளவு எதுவும் இல்லைன்னா ஒய்யோட மதிப்பு என்னது? 0வாக இருக்கும். ஒய் ஈக்குவல் டு 0 என சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒய்க்கு 0ன்னு கொடுக்குறப்ப 0 ஈக்குவல் டு -0.1 எக்ஸ் ப்ளஸ் 1. வலது பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் 1 ஆனது இடது பக்கம் வரப்ப -1 ஈக்குவல் டு -0.1 எக்ஸ். மைனஸ் மைனஸ் cancel ஆகிட்டு எக்ஸ் உறுப்பை இடது பக்கம் மாற்றி எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 1. பெருக்கல்ல இருக்கக்கூடிய 0.1 ஆனது வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆகிடும். நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு 10ஆல் பெருக்கிக்கலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1 பெருக்கல் 10 10 பை 0.1 10ஆல் பெருக்கிறப்ப பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடும். அப்போ 1 மட்டும்தான் வரும். 10 பை 1 எனும் பொழுது மதிப்பு 10. தேர்ஃபோர் முழுமையாக பாடல் பதிவிறக்கம் செய்ய ஆகும் கால அளவு அப்படிங்கிறப்ப 10 வினாடிகள். எக்ஸ் ஈக்குவல் டு 10 வினாடிகள் ஆகும். Thank you.